ஹாய் மக்களே, என்ன வீடியோவில் ஒரே ஜுவல்ஸாக காமிச்சிட்ருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? நகை கடையில் ஒரு சீட்டு போட்டிருந்தோம். சீட்டு முடிஞ்சிருச்சு. சரி, ஏதாவது ஒரு பொருள் எடுக்கலாமேன்னு வந்து பார்த்தோம். ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க கண்ணுக்கு அழகாக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நான் போட்டிருக்க அமௌண்ட்டுக்கு இந்த அளவுக்கெல்லாம் பெருசாலாம் வாங்க முடியாது, சின்ன பொருள் தான் வாங்க முடியும். சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு சிறு சேமிப்பு மாதிரி போட்டதில் ஒரு பொருள் எடுத்துடலான்ட்டு வந்தேன். செயின் தான் பார்க்க போகிறேன். 2 நாளைக்கு முன்னால் வந்து பார்க்க வரப்போ ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி ஆர்டர் கொடுக்கத்தான் நாங்கள் செஞ்சு தருவோம் நாங்கள். அன்றைக்கி நான் கொடுக்கல, போயிட்டேன். பார்த்துட்டு அடுத்து வர்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணமும் ரெடி பண்ணோடனே ரெடி பண்ணி கொண்டு போய் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துட்டு வரலான்னு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். முட்டை மிட்டாய் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அதனால் வாங்கி சாப்பிட்லான்னு டேஸ்ட்டு பார்த்தா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. முட்டை மிட்டாய் வந்து வீடியோவில் பார்க்குறப்ப, ஒவ்வொரு வீடியோவில் பார்க்குறப்ப அவங்க செய்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அதை எப்படியாவது சாப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி ஒரே ஆசை தான். இதை வெளியில் போனால் எப்படியாவது வாங்கணும்னு நினைப்பேன். மதுரையில் எந்த கடையிலலாம் கிடைக்கும்னு தெரில, ஆனால் ஒரு இடத்துல மட்டும் இருக்கும். அங்கே போகிறப்பெல்லாம் கேட்டால் இப்போ இல்லை தீந்துருச்சுன்னே சொல்லுவாங்க. அன்றைக்கி கிடச்சிச்சு. ஒரு பீஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. வீடியோ புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. நன்றி.